நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவுநிலைமை. சொற்கோட்டம் இல்லாது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். விளக்கம்: உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாகப் பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்தல் நடுநிலைமையாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பத்திரப்பதிவு சார் பதிவாளர் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். கடல் சாகசம் மேற்கொண்ட மாணவர்களை வரவேற்ற ஆளுநர் புகைப்பட கண்காட்சியையும் பார்வையிட்டார். சிறுமிக்கு திருமண ஆசை காட்டி பாலியல் தொந்தரவு, இளைஞர் போக்சோவில் கைது. இனி விரிவான செய்திகள். காரைக்காலில் 15 வயது சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் தொந்தரவு கொடுத்த இளைஞரை போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்டத்தின் நகர பகுதியில் உள்ள 15 வயது சிறுமியிடம் காரைக்கால் மஸ்தான் பள்ளி வீதியைச் சேர்ந்த வெங்கடேஸ்வர பாலாஜி என்ற இளைஞர் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அந்த சிறுமியின் பெற்றோர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் 6 மாதத்திற்கு முன்பு நகர காவல் நிலைய போலீசார் வெங்கடேஸ்வர பாலாஜி மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்பொழுது வெங்கடேஸ்வர பாலாஜியை போலீசார் பல இடங்களில் தேடியும் தலைமறைவாக இருந்து வந்தார். இதனை அடுத்து 6 மாதம் கழித்து வெங்கடேஸ்வர பாலாஜியை நகர காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் பத்திரப்பதிவு துறையில் சார் பதிவாளராக பணியாற்றும் அதிகாரி கழிவறையில் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி சாரம் பகுதியில் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணியாற்றி வருபவர் ஸ்ரீகாந்த். இவர் ஒரு பத்திரப்பதிவு செய்வதற்காக தனது அலுவலகத்தில் உள்ள கழிவறையில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு விரைந்து பத்திரத்தை பதிந்து கொடுப்பதாக பேசிக்கொண்டே வெளியே வரும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ லஞ்சம் கொடுத்தவர்கள் ரகசியமாக எடுத்து வெளியிட்டிருக்கலாம் என தெரிகிறது. மேலும் சார் பதிவாளர் ஸ்ரீகாந்த் மீது வேறு சில பத்திரப்பதிவு செய்யும் போது லஞ்சம் பெற்றதாக புகார் உள்ள நிலையில் தற்பொழுது இந்த வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து கேட்டபோது இச்சம்பவம் எப்பொழுது நடந்தது என்பது குறித்த விவரமும் அந்த அதிகாரி மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. ஊழல் முறைகேடு ஆள் மாறாட்டம் செய்து பல லட்சக்கணக்கில் மோசடி செய்த சன்னியாசிக்குப்பம் வங்கி நிர்வாகிகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொதுநல அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடி VVP நகரில் உள்ள கூட்டுறவு பதிவாளர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் சன்னாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அங்கத்தினர்கள் அனுமதியின்றி நகைக்கடன் மோசடி நடைபெற்றுள்ளது. இது குறித்து புகார் முதலமைச்சர், கூட்டுறவு பதிவாளர், செயலாளர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. புகாரின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் ஊழல் முறைகேடு ஆள் மாறாட்டம் செய்து பல லட்சக்கணக்கில் மோசடி செய்த சன்னியாசிக்குப்பம் வங்கி நிர்வாகிகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் ஜெகநாதன் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக அமைப்புகள் உட்பட 100க்கும் மேற்பட்ட சன்னியாசிக்குப்பம் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஊழல் செய்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்த் ஐயா அவர்களுக்கு மனு அளித்தார். புதுச்சேரியில் இருந்து காரைக்கால் வரை கடல் சாகசம் செய்து மீண்டும் கடல் மார்க்கமாக புதுச்சேரி திரும்பிய மாணவர்களை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து வரவேற்றார். மேலும் மாணவர்களின் பயிற்சி மற்றும் சமூக சேவை செயல்பாடுகள் குறித்த புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டார். டெல்லியில் நடைபெற உள்ள சுதந்திர தின விழா அணிவகுப்பையொட்டி தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கு நடத்தப்படும் போட்டிகளில் ஒன்றான புதுச்சேரியில் இருந்து காரைக்கால் சென்று மீண்டும் புதுச்சேரி திரும்பும் சாகர் சங்கரம் என்ற பாய்மர படகு கடல் சாகசத்தை பயண தொடக்க விழா கடந்த 11ஆம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளிலிருந்து தேசிய மாணவர் படை கப்பற்படை பிரிவை சேர்ந்த 60 மாணவ மாணவியர் இந்த கடல் சாகச பயணத்தை மேற்கொண்டனர்.
இந்த குழுவினருடன் 3 கடற்படை அதிகாரிகளும் 2 தேசிய மாணவர் படை இணை அலுவலர்களும் பங்கேற்று இப்பயணத்தில் 3 பாய்மர படகுகளில் மாணவர்கள் பயணித்தனர். இந்த கடல் சாகச பயண குழுவினர் 302 கிலோமீட்டர் தூரத்தை 10 நாட்களில் கடந்தனர். இந்த நிலையில் சாகர் சங்கரம் முடிந்து திரும்பிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து மாணவர்களை வரவேற்றார். தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த தேசிய மாணவர் படை பிரிவின் சாகசங்கள், கடல் சாகச பயணத்தின் வழித்தட விவரங்கள், மாணவர்களின் பயிற்சி மற்றும் சமூக சேவை செயல்பாடுகள் குறித்த புகைப்பட கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், கர்னல் RR Menon, Puducherry தேசிய மாணவர் படை பிரிவின் குரூப் கமாண்டர் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் பூர்வீக குடிகளாக இருக்கும் எருக்குலா, மலக்குறவன், காட்டுநாயக்கன், குருமன்ஸ் ஆகிய பழங்குடியின மக்களை மத்திய அரசு அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க வலியுறுத்தி வேட்டையாடும் கருவிகளுடன் பாட்டு பாடி நூதன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி மாநிலத்தில் பூர்வ குடிகளாக வசித்து வரும் பழங்குடியின மக்கள் எருக்குலா, மலக்குறவன், காட்டுநாயக்கன், குருமன்ஸ் ஆகியோர் தற்பொழுது எந்தவிதமான அரசு அங்கீகாரமும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். 44 ஆண்டுகளுக்கு மேலாக புதுச்சேரி மாநில பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பின் வழிகாட்டுதலின் கீழ் மத்திய அரசிடம் இந்த இனங்களை அட்டவணை பழங்குடியினராக அங்கீகரிக்க கோரி பேரணிகள், மாநாடுகள், போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு முறையும் கோரிக்கைகளுக்கான கோப்புகள் புதுச்சேரியிலிருந்து டெல்லிக்கு அனுப்பப்படுகின்றன. பின்னர் மீண்டும் டெல்லியிலிருந்து புதுச்சேரிக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றன. ஆனால் இதுவரை எங்களின் நியாயமான கோரிக்கைகள் எந்தவிதமான தீர்வும் பெறாமல் புறக்கணிக்கப்படுகின்றன. தென்னிந்தியா முழுவதிலும் இந்த 4 இன பழங்குடியின மக்கள் அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில்தான் இருக்கிறார்கள். எனவே மத்திய அரசு மற்றும் புதுச்சேரி அரசு இரண்டும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் 342(2) படி புதுச்சேரியில் வசிக்கும் எருக்குலா, மலக்குறவன், காட்டுநாயக்கன், குருமன்ஸ் ஆகிய பழங்குடியின மக்களை அட்டவணை பழங்குடியினர் என்று அங்கீகரிக்க வேண்டும். இந்த உறுதியான கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசு மற்றும் மாநில அரசு கவனத்தை ஈர்க்கும் விதமாக வேட்டையாடும் கருவிகளுடன் பாட்டு பாடி கவனத்தை ஈர்த்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுவை தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வு. புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்தார். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்ச்சி மாதந்தோறும் 20ஆம் தேதி நடைபெற்று வருகிறது. நிகழ்வுக்கு புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து தலைமை தாங்கினார். செயலாளர் பாவலர் சீனு மோகன்தாசு வரவேற்பு உரையாற்றினார். இம்மாத நிகழ்வில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வினை தொடங்கி வைத்து பங்கேற்ற மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் திருக்குறள் புத்தகங்களை வழங்கினார்.
பங்கேற்ற அனைவருக்கும் திருக்குறள் கூறினார்கள். சிறப்பு விருந்தினர் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி அவர்களுக்கு புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். இந்நிகழ்வில் புதுவை தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் தமிழ்மாமணி ஆதிகேசவன், பொருளாளர் அருள் செல்வம், துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, துணை செயலாளர் தினகரன், பொறிஞர் பாலசுப்பிரமணியன், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் தமிழ்மாமணி உசேன், கலைமாமணி ராஜா, பொறிஞர் சுரேஷ்குமார் சிவேந்திரன், கவிஞர் ஆனந்தராசன், கலைமாமணி பாரதி, முனைவர் அருள்ராஜ், தொழிலதிபர் பொற்செழியன், வீரம்மாள், சாது, அரிமா வளவன், திருக்குறள் சண்முகம், சத்யானந்தம், ஈஸ்வரி மற்றும் பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் 70க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தர்மாபுரி ஸ்ரீ அங்காளம்மன் ஆலய திருப்பணிக்கு 1 லட்சம் ரூபாயை நன்கொடையாக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் வழங்கப்பட்டது. புதுச்சேரி இந்திராநகர் தொகுதிக்கு உட்பட்ட தருமாபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு இந்திராநகர் திமுக பிரமுகர் பசிபிக் சங்கர் ஆலய திருப்பணிக்கு 1 லட்சம் ரூபாய் நன்கொடையை மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா முன்னிலையில் வழங்கினார். தொடர்ந்து ஆலய திருப்பணிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பார்வையிட்டார். தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், ஆலய அறங்காவலர் குழு தலைவர், நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் உள்ளாட்சி ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் அரசுக்கு அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் நகராட்சி, கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அரசே நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும். 14 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் மற்றும் தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகளில் காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு போராட்டக் குழு சார்பாக புதிய பேருந்து நிலையம் அருகே மாலை அரசுக்கு அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது 100க்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி அரசுக்கு அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராகுல் காந்தி பிறந்த நாளை ஒட்டி எழுச்சி பேரணி, 300க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்பு. நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் 55வது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினரால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.
கோட்டுச்சேரி நெடுங்காடு சட்டமன்ற தொகுதி சார்பில் தொகுதி தலைவர் மாறன், மாநில செயலாளர் ஜெயசீலன் ஏற்பாட்டில் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை ஒட்டி மாபெரும் எழுச்சி பேரணி நடைபெற்றது. பூவம் மாரியம்மன் கோவிலிருந்து தொடங்கிய பேரணி தொகுதியின் செயல் தலைவர் சுப்பராயன் தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் முன்னாள் புதுச்சேரி மாநில தலைவர் AV Subramanian, மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட இளைஞர் அணி தலைவர் ரஞ்சித், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். முக்கிய வீதிகள் வழியாக வந்த பேரணி கோட்டுச்சேரி கடைவீதியில் நிறைவுற்றது. பேரணியின் போது ராகுல் காந்தியை வாழ்த்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. புதுச்சேரி பாவேந்தர் டூர் ஆபரேட்டர் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பாவேந்தர் டூர் ஆபரேட்டர் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அதன் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக சங்க சட்ட ஆலோசகர் ஹேமா புஜம், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் சங்க கௌரவ தலைவர் JVS Arumugam என்கிற சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதுச்சேரியில் சிறந்து விளங்கிய பெண் ஓட்டுநரை பாராட்டி விருதுகளை வழங்கினார். மேலும் தொடர்ந்து புதுச்சேரியில் சிறப்பாக செயல்பட்ட சங்க நிர்வாகிகளை பாராட்டி நினைவு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இக்கூட்டத்தில் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் சங்க வளர்ச்சி குறித்தும் விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டதுடன் சுற்றுலாவிற்கு செல்லும் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் சுற்றுலாவிற்கு செல்லும் பொழுது வாகனங்கள் பல்வேறு மாநிலங்களில் பழுதாகி உள்ளிட்ட பல்வேறு இடையூறுகளுக்குள் சிக்கும்போது அதனை எதிர்கொள்ள அங்குள்ள நிர்வாகிகளை எவ்வாறு ஒருங்கிணைத்து அதனை சரி செய்து பிரச்சினைகளுக்கான நிரந்தர தீர்வு காண்பது என்பது குறித்து புதிய யுக்திகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் அனைத்து மாநில சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர்கள், வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சங்க நிர்வாகிகளின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்வது என்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் தலைவரும் எல்லோ கார்ஸ் மற்றும் டிராவல்ஸ் உரிமையாளர் சங்கர் மற்றும் பேர்ட் டிராவல்ஸ் உரிமையாளரும் சங்க செயலாளருமான சதீஷ் மற்றும் சங்க கௌரவ தலைவர் சதீஷ்குமார், சங்க துணைத் தலைவர் அனுராக், சங்க ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், சங்க இணை செயலாளர் தாண்டவராயன், சங்க இணை செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் வடிவழகன், துணை பொருளாளர் தணிகாச்சலம், துணை ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், நிர்மல்நாத், சங்க மக்கள் தொடர்பு அதிகாரி ஜெயபிரகாஷ், ஆலோசகர் குமரவேல் உட்பட 100க்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வள்ளல் சின்ன சுப்பராய பிள்ளையின் 150வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது.
இதனையொட்டி சத்திரத்தில் அமைந்துள்ள அன்னாரின் நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, அருள் தந்தை ஜான் கென்னடி மற்றும் நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம் மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகருமான குணசேகரன், வேலாயுதம், கோவிந்தராஜ், ராமதாஸ், சதாசிவம், அபு, கோபி, சசி, சக்திவேல், ஜோதிகுமார், அன்பழகன், கண்ணதாசன், வித்யாபதி, அலெக்ஸ், சதீஷ், அருண், லிகோரியன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதி வம்பாக்கீரப்பாளையம் சுடுகாட்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம் சுடுகாட்டை ஒட்டியுள்ள பகுதியில் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி வைத்த நிலையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அப்பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். வாய்க்கால் பணிக்காக ஒதுக்கிய நிதியில் மீதம் மிச்சமாகும் நிதியை திப்புராயப்பேட்டை பகுதியில் பூமிக்கு அடியில் புதையுண்ட மின்சார பைப்லைன் அமைப்பதற்காக சாலைகளில் பள்ளம் தோண்டியதால் சாலைகள் சமநிலையில் இல்லாததை கண்ட சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மேடு பள்ளமாக உள்ள அனைத்து சாலைகளையும் சமநிலைப்படுத்தி சீர் செய்வதற்கு மீதமுள்ள நிதியினை பயன்படுத்த வேண்டும் என்று நகராட்சி துணை செயற்பொறியாளர் யுவராஜிடம் கேட்டுக்கொண்டார். திப்புராயப்பேட்டையில் பகுதியில் ஒரு தெருவிற்கு அடுத்த தெருவிற்கும் பாதை செல்லும் வழியையும் சீரமைத்து தரும்படி கேட்டுக்கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பத்திரப்பதிவு சார் பதிவாளர் லஞ்சம் வாங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். கடல் சாகசம் மேற்கொண்ட மாணவர்களை வரவேற்ற ஆளுநர் புகைப்பட கண்காட்சியையும் பார்வையிட்டார். சிறுமிக்கு திருமண ஆசை காட்டி பாலியல் தொந்தரவு, இளைஞர் போக்சோவில் கைது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.